Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தேவையில்லாத முடிகளை ரொம்ப எளிமையாக ரெண்டே நிமிஷத்தில் நம்ம வீட்டில் வச்சு எப்படி நம்ம நீக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அக்குள் பகுதியில் காலெல்லாம் நிறைய பேருக்கு நிறைய முடிகள் அப்படியே அடர்த்தியாக இருக்கும். அதே மாதிரி மூக்குக்கு கீழே இந்த லிப்ஸுக்கு மேலேயும் சின்ன சின்ன முடிகள், மீச முடிகள் நிறையவே இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் கூட வலிக்கவே வலிக்காது. முக்கியமாக நமக்கு திரும்ப திரும்ப முடி வளருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி திரும்ப திரும்ப முடி வளராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு சீனி மட்டுமே எடுத்துக்கலாங்க. பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பவுடர் சீனி இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம். அல்லது ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கக்கூடிய சீனி இருந்தால் அதுவும் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூனுக்கு சீனி எடுத்தோன்னா கரெக்டாக ரெண்டு ஸ்பூனுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. சாதாரணமாக நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி தான். ரெண்டு ஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணி கூட சேர்த்து இந்த சீனியை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பெரிய சைஸ் இருக்கக்கூடிய சீனி கண்டிப்பாக கரையாது. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி வைக்க வேண்டியது தான். நம்ம இந்த மாதிரி சின்ன பாத்திரம் கிடச்சா சின்ன பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது பெரிய சைஸ் இருக்கக்கூடிய கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பாத்திரத்தை நல்லா சூடாக ஆரம்பிக்குது. இந்த பாத்திரம் நல்லா சூடாக ஆரம்பிக்கும் போது சீனியும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். இப்போ லைட்டாக நிறம் மாற ஆரம்பிக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சீனி கரைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சீனி நல்லா கொதித்து ஓரளவுக்கு கரைஞ்சதுக்கு அப்புறமா முக்கியமாக நாம் ஒரு பொருள் சேர்க்கணும். அதுக்காக தான் இந்த சீனி வந்து கரைதா அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இப்போ சீனி நல்லாவே கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வரணும். நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம முக்கியமாக ஆட் பண்ண வேண்டியது எலுமிச்சை பழம் தான். முக்கியமாக நாம் இந்த எலுமிச்சை பழத்தை ஆட் பண்ணும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னா அந்த தீ தான். இப்போ ஃப்ளேம் வந்து நம்ம ஆஃப் பண்ணி வைக்கணும். எலுமிச்சை பழ ஜூஸ் விடும்போது இந்த ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த எலுமிச்சை பழ ஜூஸையே பிழிஞ்சு சேர்த்துக்கணுங்க. விதைகள் இல்லாமல் ஜூஸ் மட்டும் தனியாக சேர்த்துக்கலாம். நான் பிழியும் போது அந்த கொட்டைகள் உள்ளே விழுந்துச்சு. இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் நம்ம தீயை ஆன் பண்ணவே இல்லை. அதுக்கு முன்னாடியே ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறமா நம்ம தீயை ஆன் பண்ணி வைக்கணுங்க. தீயை இப்போ ஆனில் இருக்குது. இப்போ நம்ம மறுபடியும் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கிளறும் போது அது ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி இன்னும் ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி வர ஆரம்பிக்கும்.
இந்த பாத்திரத்தில் லைட்டாக கறி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் தேய்ச்சாவே போயிடும். பாத்திரம் ரொம்ப அடி பிடிச்சிடுமோ இல்லை வேஸ்ட்டாக போயிடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. நம்ம கடைசியாக யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பாத்திரம் கழுவுற மாதிரி லைட்டாக தேய்ச்சாவே இது போயிடும். இப்போ இது நல்லா காஞ்சிடுச்சுங்க. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை அப்படியே கீழே தூக்கி வச்சுருக்கிறேன். நம்ம கையில் தொட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லா உருண்டை மாதிரி வரணும் பாருங்கள். நம்ம லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த மாதிரி உருண்டு வரும் நம்ம கையில். அதுக்காக நல்லா கொதிக்கிற சூடுலலாம் தொடக்கூடாது, கை வெந்து போயிடும். ஓரளவுக்கு சூடு ஆறுன பிறகு நம்ம செக் பண்ணால் போதும். இப்போ கடைசியாக நம்ம சேர்க்க வேண்டியது என்னென்னா தேன் தான். ஒரு ஸ்பூனுக்கு தேன் சேர்த்துக்கலாங்க. நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நாம் இதில் ஏன் தேன் சேர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி காலெல்லாம் அடர்த்தியாக நல்லா திக்கான முடிகள் இருக்கும். எவ்வளோ தான் ஷேவ் பண்ணாலும் சரி, ஒரு ரெண்டு மூணு நாள்லையே திரும்ப முடிகள் அடர்த்தியாகவே வளர ஆரம்பிக்கும். ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது திரும்ப திரும்ப நமக்கு முடி வளராமல் இருக்கும். இப்போது இந்த காலில் பார்த்திங்கன்னா நிறையவே முடிகள் இருக்குது. முடியும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு திக்காக இருக்குது. இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இதை இந்த மாதிரி ஸ்பூனில் வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுத்துக்கலாம். நாம் இந்த மாதிரி தேய்க்கும் போது லைட்டாக ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், அதனால் எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி லைட்டாக எந்தெந்த இடத்துல முடிகளை நம்ம நீக்கணுமோ அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். முக்கியமான ஒரு விஷயம், நாம் இதை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பிச்சிடணும். நம்ம அப்படியே வச்சு விட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து செய்யலான்னா நம்ம செஞ்சு வச்சது ரொம்ப கெட்டி ஆகிடும். அந்த மாதிரி கெட்டி ஆனால் கூட நம்ம திரும்ப யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து ரீஹீட் பண்ணணும். திரும்ப நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணும்போது அது கொஞ்சம் இளகிடும். அந்த டைமில் நம்ம திரும்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே ஒரு சின்ன காட்டன் துணியை இந்த மாதிரி எடுத்து ஒட்டி வச்சா போதும், அது நல்லா ஒட்டிக்கும். இப்போது ஒரே ஒரு செகண்ட் தான் அப்படியே வச்சுட்டு நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்தோன்னா அது மேலே நல்லா ஒட்டிடுச்சு. இப்போ டக்குன்னு இந்த மாதிரி எடுத்தால் கையிலேயே எல்லா முடியும் வந்துடும் பாருங்கள். நாம் இதில் தேன் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. நாம் இந்த மாதிரி செய்யும்போது வலிக்குமோ அப்படின்னு நிறைய பேர் பயப்படுவாங்க. அந்த மாதிரி எந்த விதமான வலியும் இருக்காது. நம்ம கடைசியாக தேன் சேர்க்குறதே இதுக்காக தான். தேன் சேர்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் கூட வலி இருக்கவே இருக்காது. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டே பண்ணுவீங்க, இது வலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது கொஞ்சம் கூட வலிக்காது. இப்போ இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல முடியை நம்ம அகற்றணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல லைட்டாக தேய்ச்சிட்டு நம்ம துணி வச்சு நல்லா ஒட்டிட்டு கை வச்சு இழுத்தாவே போதும். பாருங்கள், சூப்பராக அந்த இடத்துலலாம் முடியெல்லாம் போயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப க்ளீனாக இருக்குது. இதே மாதிரி நம்முடைய அக்குள் பகுதியில் முடி இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம ஒட்டி வச்சுட்டு இழுத்தோம்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய முடிகளும் எல்லாமே வந்துடுங்க.
நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை நம்ம எப்படி நீக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்லையே சின்னதாக ஒரு காட்டன் துணி அந்த மாதிரி கட் பண்ணி கையில் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அதில் அந்த காட்டன் துணியில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அந்த துணியை ஒட்டி வைக்கணும். நம்ம நம்ம காலில் முடியை எடுக்கும்போது முதல்ல அந்த பேஸ்ட்டை தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே தான் துணியை ஒட்டணும். ஆனால் முகத்தில் எடுக்கும்போது துணியில் ஒட்டி வச்சுட்டு முகத்தில் அதுக்கப்புறம் ஒட்டி வச்சோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்ட சட்டுன்னு எடுத்துகிட்டு இருக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ஒரே ஒரு செகண்ட் தான் வச்சுட்டு இழுத்தாவே போதும், அந்த துணியிலேயே எல்லா முடிகளும் வந்திருக்கு பாருங்கள். சின்ன சின்ன பூனை முடிகள்லேருந்து பெரிய பெரிய ஸ்ட்ராங்கான முடிகள் வரைக்கும் வந்திருக்கு. நம்ம பார்க்கும்போதே அதில் தெரியுது பாருங்கள் ஒட்டி இருக்கிறது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக நம்ம ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னென்னா பேக்கிங் சோடா. அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த பேக்கிங் சோடா தான் அரை ஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா உப்பு. பவுடர் உப்பு இருந்தால் பவுடர் உப்பில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். அல்லது கல் உப்பு இருந்தால் கல் உப்பு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு சேர்க்கணும். இப்போ நம்ம ஒரு தடவை இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா மஞ்சள். மஞ்சள் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தான். கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா ஈனோ. ஈனோ விலை கம்மி தான், அஞ்சு ரூபா தான் இருக்கும். இந்த அஞ்சு ரூபா பேக்கெட் வாங்கி நம்ம முழுசாக சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம நிறைய பேர் முடியை போக வைக்கிறதுக்காக க்ரீம் கூட வாங்கி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு திரும்ப முடி வளரும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு திரும்ப திரும்ப முடி வளராமல் இருக்குங்க. இப்போ நம்ம ஈனோவில் அரை ஸ்பூனுக்கு இதில் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ கடைசியாக நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கிறோம். அது என்னென்னா எலுமிச்சை பழம் தான். எலுமிச்சை பழம் முழுசாக நம்ம சேர்க்கக்கூடாது, அதிகப்படியான ஜூஸும் சேர்க்கக்கூடாது. இதில் ஒரு கால் எலுமிச்சை பழத்துக்கு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அதோட ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு இதில் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக இதில் தண்ணி அளவு இருக்கா அப்படின்னு நாமளே செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கு இந்த தண்ணி அளவு கரெக்டாக இருக்கா, அந்த ஜூஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தோன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் எலுமிச்சைப்பழ ஜூஸில் மறுபடியும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு சொட்டுக்கள் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இப்போது நம்ம இதில் எலுமிச்சைப்பழ ஜூஸ் ஊற்றும் போது இது நல்ல ஒரு நுர நுரையாக வரதை நாமளே பார்க்க முடியும். கொஞ்சம் நுர நுரையாக வரும். ஆனால் இந்த நுரைகளெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு இருக்காது, கொஞ்ச நேரத்தில் இது அடங்கி போயிடும். தண்ணி கம்மியாக இருந்தால் நம்ம இதில் கொஞ்சம் எலுமிச்சைப்பழ ஜூஸ் மறுபடியும் பிழிஞ்சு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த அக்குள் பகுதியில் நம்ம திரும்ப திரும்ப முடி வளராமல் இருக்கிறதுக்காகவும் முடியை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து முடியை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடு பார்த்தோம். அது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட, கொஞ்சம் கூட வலிக்கவும் செய்யாது.
அதே மாதிரியே நம்முடைய அக்குள் பகுதியில் இருக்கக்கூடிய முடிகளையும் ஃபுல்லாக எடுத்துட்டு தண்ணி வச்சு நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட்டை நம்ம அப்ளை பண்ணி விடணும். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி தொடச்சிட்டு கழுவுனா போதும். நமக்கு திரும்ப திரும்ப முடி வளரவே வளராது. அந்த இடத்துல நமக்கு முடி வளராமல் அப்படியே மெயின்டைன் ஆகுங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.